என்ன செஞ்சிடணும்? முத நாளே என்ன செஞ்சிடணும்? மற்றவங்களோட பேசுகிறதெல்லாம் குறைச்சிடணும். சோல் என்ன செய்யும்? கடவுளோடு பேச, மனிதர்களோட பேசுகிறத நிறுத்திட்டீங்கன்னா இந்த சோல் கடவுளோடு பேச என்ன செஞ்சிடும்? பாருங்க, பின்னாடி அங்கே இணைஞ்சிட்டு இருக்கு, ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு. இப்போ தான் பேசுகிறேன், மனிதர்களோடு பேசுகிறத என்ன செஞ்சிடணும்? நிறுத்திடணும். அது பைபிளை பற்றி பேசினாலும் சரி, என்னத்தை பேசினாலும் சரி, அவங்க சொந்த கருத்துக்களாக இருந்தாலும் சரி, மற்ற கருத்துக்களாக, அந்த கருத்துக்கள்லாம் ஸ்டாப் பண்ணணும். இங்கே வந்துட்டீங்கன்னா தனியாக உட்காந்துடணும், கை கூப்பிடணும். பிரதர் வரலையா, கூட்டம் தொடங்கலையா, அங்கங்கெல்லாம் உட்காந்து என்ன செய்யக்கூடாது? நேராக உட்காந்து கண்ணை மூடி கையை கூப்பி என்ன செய்யணும்னா தியானத்தில் உட்காந்துடணும். எத்தனை மணிக்கு வரணும்? எத்தனை மணிக்கு வரணும்? 10 மணிக்கு தொடங்கிய ஆராதனை இன்னைக்கு எத்தனை மணிக்கு தொடங்குது? 11:30. ஆனால் சில ஆட்கள் எத்தனை மணிக்கு வர்றோம்? நவாலாம் வண்டியில் போகிறத பார்த்தா, அந்த பக்கு பக்குன்னு அலையதை பார்த்தா சுவாசம் மூச்சு என்ன ஆயிரும்? விவேகம், நிதானம், பொறுமை, இதுதான் அபிஷேகம் பெற்றவங்களுக்கு இருக்க வேண்டியது. சுட்டு ஒன்று இணைச்சிருவாங்கன்னா அங்கனிக்கல ரோட்டில் தள்ளிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுன்னு சொன்னால், இந்த அவங்களுடைய கொல்லி கண்ணு, மாலை கண்ணு, பொய் கண்ணு, எல்லா கண்ணிலிருந்து தப்பிக்கணும்னு சொன்னால் நீ என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த இறை அருளுக்குள்ள கவசத்துக்குள்ளே நீ என்ன செய்யணும்? அந்த கோட்டைக்குள்ளே, அந்த அந்த இதுக்குள்ளே ஒரு மீனுக்கு தண்ணிக்குள்ளே வாழ்க்கைங்கிற மாதிரி நீங்கள் அந்த அமைப்புக்குள்ளே தான் நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு விசுவாசிக்கு வாழ்க்கை எங்கன்னு சொன்னால் பணம் அல்ல, நகை அல்ல, சொத்து அல்ல. அன்னைக்குள்ளவங்க இந்த நகை சொத்து அவங்க உடைமைகளை விற்று பொது உடைமையாக்கிட்டு கடவுளுடைய அருளையும் ஆற்றலையும் வரங்களையும் வல்லமையும் தன்னுடைய சொத்தாக வைத்திருந்தார்கள். கைத்திட்டுங்களா பார்ப்போம். நான் இங்கே இருக்கிற விசுவாசிகள்ட்ட கேட்குறேன், எத்தனை பேர் இன்றைக்கி ஒரு பேய் இங்கே ஆடிச்சுன்னா ஓட்ட முடியும்? எத்தனை பேருக்கு உனக்கு என்ன நடக்க போகுதுங்கிற கணிக்க முடியும்னு சொல்ல முடியும்? ஆனால் அன்னைக்கு அத்தனை பேருக்கு, அத்தனை விசுவாசிகளுக்கும் அது இருந்துச்சு. அவங்ககிட்ட என்ன இல்லை? பணம் இல்லை, அவங்ககிட்ட கம்மல் முகத்தி இல்லை, எல்லாத்தையும் இணைஞ்சிட்டாங்க. கடவுளுடைய பாதப்படியில் கொண்டாந்து இணைஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்கள யாரும் எதுக்க முடியல, அழிக்க முடியல. அதான் ஆவிக்குரிய சபை, அதான் பெந்தேகோஸ்தே அபிஷேகம். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு பிரச்சனைன உடனே என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா உலக ரீதியான இதை என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம். நீ தியானத்தில் இருந்தனா, தவத்தில் இருந்தனா, நீ ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்தனா உனக்கு எந்த இதுவும் நிச்சயம் வந்தாலும் அதை என்ன தாங்கக்கூடிய பலன் இருக்கும். இதுதான் உண்மை நிலை.
உடலில் அசதி இருக்காது, சோர்வு இருக்காது. நான்லாம் 3 நாளாக என்ன செய்யலைன்னா ஒழுங்காக உறங்கலை. அந்த புகைச்சல் இருமல், ஏன்னா உறக்கம் பிடிச்ச மாதிரியே இருக்கேன் சொல்லுங்க, களைப்போட இருக்கேன். ஏன் உறங்காமல் இருந்தாலும் இந்த உள்ளம் தவத்தில் தியானத்தில் இருந்தபடியினால் இந்த உடல் களைப்பற்று இருக்கிறது. கைதிட்டுங்களா பார்ப்போம். நம்ம ஆராதனைக்குரிய நேரம் வந்தாச்சு. அதனால் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆராதனைக்குள்ள போக போகிறோம்.
பரிசுத்த ஆவி கடவுள் கர்த்தர் ஆவியானவர்.
அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியிலும் என்ன செய்யணும்? உண்மையிலும் தொழுது கொள்ளணும். இதுதான் கடவுளை வழிபடக்கூடிய பேசிக் ஃபவுண்டேஷன் ஆரம்பம். நான் சொன்ன இந்த பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்தை பெற்று இந்த ஆவியில் நிரம்பி இந்த சோலில் ஆராதிக்கிற இந்த அனுபவத்துக்கு முன்னாடி 1 மணி நேரம் நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், இந்த 53 மணி ஜெபமாலை, அந்தோனியார் மன்றாட்டு, செபஸ்தியார் மன்றாட்டு, ஜார்ஜியார் மன்றாட்டு, இன்னும் புனிதருடைய அப்படி மன்றாட்டுகள், விசுவாச பிரமாணங்கள், இன்னும் இந்த மிக்கிலையாருடைய மன்றாட்டு மாலைன்னு ஒன்று உண்டு தனியாக. அதெல்லாம் அந்த மந்திரங்களை இது பண்ணும்போது பவர் சக்தி நிறைய உண்டும்பாங்க. இதெல்லாம் நான் பண்ணேன். இதெல்லாம் பண்ணும்போது இந்த கை கூப்பி இருக்கும். அதான் சொன்னேன் இல்லையா, இந்த அடி 1 மணி நேரம் அந்த அடி பார்த்தீங்கன்னா திண்டு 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 இந்த நெஞ்சே காய்ச்சி போய் தான் இருந்துச்சு. இப்போ தான் அந்த காய்ப்பு மங்கியிருக்கு. இந்த இதுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி, அபிஷேகத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அங்கேயும் ஒரு பவர் இருந்துச்சு. அங்கே அப்போ அந்த நேரம் நான் தண்ணியை ஒரு இதுக்கு ஜெபம் பண்ணி கொடுத்தா சரியாயிரும், தண்ணியை ஜெபம் பண்ணி மேலே தெளிச்சா என்ன செஞ்சிடும், சரியாயிரும். நிறைய இதெல்லாம் நடந்துச்சு. நிறைய மக்கள் என்ன செஞ்சாங்க, ஏன்ட்ட வந்து ஜெபம் பண்ண வருவாங்க, தண்ணியை தெளித்து இது பண்ணி விடுவேன். இப்படியெல்லாம் நிறைய மிரக்கல்லாம் நடந்துச்சு. இது ஒளியின் ஆவிங்கிறத எப்போ நான் கண்டுபிடிச்சேன்னு சொன்னால், எங்கள் அக்கா அப்படி ஜெபம் பண்ணி ஊழியம் செய்கிறாள், எங்கள் அம்மாவோட அக்கா அம்மா. அப்போ அவ சொல்கிறாப்புல, நீ இதில் இப்படி போனோன்னா அந்த ஆவி ஒன்று அழிச்சிரும், இது நல்ல ஆவி கிடையாது, கெட்ட ஆவி அப்படிங்கிறா. உண்மையில் ஒரு தீர்க்கதரிசி செல்வ பாக்கியம் ராஜாராஜ் சாவை வச்சு ஊழியம் பண்ணுறாப்புல. அப்போந்தான் எனக்கும் அவளுக்கும் சண்டை வருது. நான் சொன்னேன், நீ ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு ஏதாவது ஒரு 2 குழந்தை குட்டியை பற்றிட்டு நீ நினைச்சி இந்த ஊழியம் பண்ணதை நிறுத்திட்டு ஒரு குடும்பத்தில் போய் ஒரு நாள் ஒரு குடும்பம் பொண்ணாக இருந்து நினைச்சி ஊர் ஊராக அப்படி என்ன செய்கிற, உன் பாட்டில் பைபிளை தூக்கிட்டு ஊழியம் பண்ணுதுன்ட்டு அலையுதையே வெக்கமால அப்படின்னு சொல்லி அவளை வஞ்சுவேன். ஒரு 2 பேருக்குள்ள ஃபைட்டு.
இது ஒன்று அழிக்கணும் உடனே, அப்போ அழிக்கும்னு சொன்னால் அப்போ என்னது? அப்போ நம்ம சாத்தானே இது பண்ணுவோம். அப்போ இது உண்மை தெரியணும் அப்படின்னு தான் உட்கார்றேன். அன்னைக்கு அந்த எல்லாத்தையும் அந்த ஜெபமாலை சொல்கிறது, அந்த மந்திரங்களை சொல்கிறது எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த ஜெப அறையிலே உட்கார்ந்துருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு ஒன்று தெரியணும், எனக்கு இன்னைக்கு எது உண்மை பொய்ன்னு தெரியலைன்னு சொன்னால் இந்த இயேசுநாதரையும் பரிசுத்தாவியும் என்ன செஞ்சு விடுவேன். அப்போ இந்த ஃபைட்டிங்கில் அன்றைக்கி எனக்கு உட்காரும்போது தான் ஒரு 12:30 மணிக்கு மேலே இருக்கும். நான் உறங்கின மாதிரியும் இல்லை, முழிச்சிருக்கிற மாதிரியும் நிலையிலும் இல்லை. அங்கே என்ன சத்தம், அங்கே விவகாரம். அப்போது நான் என்ன பண்ணுதேன்னா, அந்த இடத்துல என்ன செய்கிறேன்னா உட்காந்துருக்கிறேன். மேலேருந்து ஒரு ஒளி அப்படியே என்ன செய்யுது. அது ஒரு 1000 வாட்ஸ் மெர்க்குரி ஒரு 100 பல்பு போட்டால் கூட அந்த வெளிச்சம் வராது. அவ்வளவு பவர் வெளிச்சம் அப்படியே இறங்கி வருது. இந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே நான் ஓடுவேன். இந்த சோல் ஓடுதுங்க. அந்த ரூமுக்குள்ளே தான் அந்த உடல் இருக்குது. இந்த சோல் ஓடுது, அதை ஃபேஸ் பண்ண முடியாமல். அப்போ அந்த ஒளி வந்து என்னை அப்படியே கவர் பண்ணுது. என்கிட்ட இருந்து ஒரு இருள் வெளியே போகுது, ஒரு கைதட்ட மட்டுமே. அப்போந்தான் என் கண் திறக்கு, அப்போந்தான் எனக்கு ஞானம் உண்டாகுது, அப்போந்தான் இதை பகுத்தறியக்கூடிய விஷயம் வருது. அதே மறுநாள் எங்கள் அக்கா வர்றாப்புல. அப்போ நான் ஒரு தரிசனத்தை பார்க்குறேன். வண்டி, மாட்டு வண்டி இருக்கு இல்லையா, ஒரு மாடு இழுக்கு, ஒரு மாடு என்ன செய்ய மாட்டேங்குது, பின்னால் போகுது, வண்டி இழுக்க முடியல. அப்போ இப்படி தரிசனம் கண்டேன், இப்படி ஒரு ஒளி வந்துச்சு, மூடிச்சு, ஒரு இருட்டு வெளியே போச்சுன்ன உடனே விளக்கம் சொன்னாப்புல. அப்போ அந்த ஒளியின் ஆவி ஓன்ட்ட இருந்து என்ன செஞ்சிருச்சு, கடவுளுடைய ஆவி ஓன்ட்ட என்ன செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அந்த ஒளியே என்னை வழி நடத்த ஆரம்பிச்சு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஜெப கூட்டங்களுக்கு போக ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி இந்த ஜெப கூட்டத்துக்கெல்லாம் எதிரி. எங்கள் ஊரில் சார்ஜ் பாஸ்டர் அவங்க ஜெப கூட்டம், கன்வர்ஷன் கூட்டம் நடத்தும் போதெல்லாம் அதுக்கு விரோதமாக தான் இருப்போம். அதை எப்படி கெடுக்கணும்னு வகை தேடிட்டு இருப்போம். அப்படி தான் இருந்தோம். ஆனால் இந்த ஒளிக்கு அப்புறம்தான் இந்த கடவுளுடைய வார்த்தை, பைபிளெல்லாம் அன்னைக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது. கர்த்தர்னாலே அது வேற தெய்வம், அந்நிய தெய்வம்னு நினைக்கிறேன். நமக்கு தெய்வமெல்லாம் யார்? மிக்கேல் யார், அந்தோணியார், மாதா, இவங்க தான் தெய்வம். இவங்களை எப்படி உளுந்து கும்பிடணுனாலும் என்ன செய்யும், உளுந்து கும்பிடுறது தான் என்னுடைய கான்செப்ட். அதை பண்ணுவேன். கும்பிடு சொல்லுவேலாம், புளியம்பட்டி போகிறது, காமநாயக்கன்பட்டி போகிறது, வேளாங்கண்ணி, வருஷம் வருஷம் எல்லா கோயிலுக்கும் போயிடுவோம். இந்த காலகட்டத்தில் இதை ஏன் சொல்கிறேன்னா, நான் விமர்சனம் பண்ணலை, எந்த மதத்தையும் நான் விமர்சனம் பண்ணி சொல்லலை. கடவுளுடைய ஆவியும் ஒளியின் ஆவியும் நீங்கள் வித்தியாசம் தெரியும். ஏன்னா நான் எதுக்கு ஊழியத்துக்கு வந்தேன்னு சொன்னால், வேலை வாக்க துப்பு இல்லாமல் பலன் இல்லாமல் வரல. அன்னைக்கு இந்த இது நடக்கும்போது அன்னைக்கு நான் வந்து கல் கோரியில் சமட்டி வச்சு என்ன செய்வேன்னா, 16 ராத்தல் சமட்டி வச்சு அடிப்பேன்.
மெக்கன்சோ கல் என்ன செய்வோன்னா இந்த காளவாசல் சுண்ணாம்பு காளவாசலுக்கு உடச்சி கொடுப்போம். 16 பேர் என்ன செய்வாங்கன்னா அதை எடுத்து அந்த இது அரவைக்கு கொண்டு போவாங்க. 16 பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தவன். அன்னைக்கு ஆம்பளை ஆளுக்கு 20 ரூபா தான் சம்பளம். ஆனால் எனக்கு அன்னைக்கு நான் எவ்வளோ சம்பாதிச்சேன் தெரியுமா? 80 ரூபா 100 ரூபாய்க்கு சம்பாதிப்பேன். டீ கடைக்கு டீ குடிக்க போனேன்னா 4 முட்டைக்கோசை எடுப்பேன். 4 முட்டைக்கோசை என்ன செய்வேன்னா அப்படி வயிற்றுக்குள்ள போடுவேன். டீ என்ன செய்வேன்னா 2 டீ 3 டீ ஒரே நேரத்தில் குடிப்பேன். ஒரு பெரிய வாளி இருக்கும், அந்த வாளி நிறைய சோறு என்ன செய்வேன், உட்காந்து சோத்தை உள்ளே தட்டிடுவேன். உடம்பு எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த கல் உடைக்கிறதுக்கும் இதுக்கும் உடம்பு அப்படியே இந்த மசாஜ் பண்ணி இந்த உடம்பு கை இந்த இதெல்லாம் சதையெல்லாம் எப்படி இருக்குன்னா அப்படியே கட்டியாக இருக்கும், கையெல்லாம் காய்ச்சி போய் தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் தான் நான் இதை பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி சாராயம் குடித்தேன், கஞ்சா குடித்தேன், அதெல்லாம் நிறுத்திட்டு இந்த ஜெபத்தில் இந்த இதுக்குள்ளே போனது. ஆனால் அதை இதை நிறுத்தினேன். ஆனால் கோபம் அடங்கலை, காமம் அடங்கலை, வெறுப்பு அடங்கலை, மற்றவங்க மேலே உள்ள விரோதங்கள்லாம் என்ன செய்யலை, குறையலை. எங்கள் அப்பாவோட மூத்த தரத்து பையனை எப்போண்டா காலி பண்ணுறது, அவன் தான் எதிரி. பாக்கெட்டில் அருவாளை போட்டுகிட்டே அலைஞ்சேன். இடுப்பில் சைக்கிள் செயின் கிடக்கும் எப்போ அந்த இதில் இருக்கும்போது. ஆனால் என்னைக்கு இந்த கடவுளுடைய ஆவியானவர் வந்தாரோ அன்னைக்கு எல்லாவற்றையும் தூரத்துக்கு போட்டாச்சு. கைதிட்டுங்களா பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்போ தூக்குனேன்னா இந்த செவக்குளம் வழக்கில் ஊழியம் தொடங்கின புதுசில் தூக்குனேன். 6 மணிக்கு மேலே அங்கே என்ன செய்ய முடியாது, யாரும் இறங்கி போக முடியாது, பொம்பளை பிள்ளைய நடக்க முடியாது, யாரும் இறங்கி என்ன செய்ய முடியாது, செவக்குளத்துக்கு போக மாட்டாங்க. அன்னைக்கு என் பைக்கில் பாக்கெட் அருவாளும் இந்த போலீஸ்காரங்க வச்சுருக்கக்கூடிய இந்த லத்தி கம்பு மாதிரி ஒரு கம்பு என்ன செய்யணும் என் வண்டியில் இருக்கும். அது என்ன தற்காத்துக்கிறது, யாரையும் என்ன செய்யறதுக்கு இல்லை, என்னுடைய தற்காப்புக்காக பாதுகாப்புக்காக நினைச்சேன். இன்றைக்கி நான் ஒரு சொன்னோம்ல 1000 ரூபாய்க்கு அருவா, புது அருவா தீட்டின மணிக்கு அப்படி துணியை சுற்றி உள்ளே இருக்குது. அதான் சொன்னேன், பீரோவில் நீங்கள் பணத்தை வச்சுருப்பீங்க, நான் பீரோவில் பணத்தை வச்சுருக்கேன். இதை யாரையும் வெட்டுறதுக்கு இல்லை, யாரையும் என்னுடைய பாதுகாப்புக்கு. ஆனால் இதை விட என்னன்னு சொன்னால் இந்த 2010 இந்த பிரச்சனை கேஸு நடக்கும்போதே தேவதூதன் என்னோட நேராக வந்து பேசி, உனக்கு துணை இருக்குது, எதிர்ப்பு இப்படி இருக்குது, இப்படி பிரச்சனை இருக்குது, ஆபத்து இப்படி இருக்குது, இது இப்படி இந்த ஆவி இப்படி பைண்டிங் பண்ணு, இப்படியெல்லாம் தேவதூதருடைய பாதுகாப்பெல்லாம் இருக்குது, கடவுளுடைய பாதுகாப்பும் இருக்குது. அதே வேளையில் மனுஷன் பயப்படுறது எதுக்கு பயப்படுவான்னா, கடவுளுக்கு பயப்பட மாட்டான். ஆனால் அந்த அருவாளுக்கு என்ன செய்வான், கம்புக்கு என்ன செய்வான். அதனால் அதை என்ன செஞ்சு வச்சுருக்கேன்னா வச்சுருக்கேன். அதனால் எனக்கு அதுதான் பாதுகாப்புன்னு சொல்ல, எனக்கு பாதுகாப்பே கடவுள் தான். கைதிட்டுங்களா பார்ப்போம்.
நான் ஏன் இதை பேசுகிறேன்னு சொன்னால், சாதாரண மத வழிபாட்டுக்கும் காத்திருந்து பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்தை பெற்று கடவுளை வழிபடுகிற தவம், தியானம், தொழுகை பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதனால் அது ஒவ்வொருத்தருடைய விருப்பங்கள், சௌரியங்கள். நீங்கள் எதை வேணாலும் வழிபட்டுக்கலாம், நீங்கள் என்ன மந்திரங்களை வேணாலும் சொல்லிக்கலாம், என்ன மத வழிபாட்டை வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க, அது உங்கள் பிரச்சனை. ஏன்னா நான் இதில் இருந்து தப்பி வெளியே வந்திருக்கிறேன். இப்படி ஒரு சிக்கல்ல இருந்து, அறியாமையிலிருந்து, ஒரு ஒளியின் ஆவியினுடைய அழிவிலிருந்து நான் என்ன செஞ்சிருக்கிறேன், வெளியே வந்திருக்கிறேன், தப்பிச்சிருக்கிறேன். கடவுள் என்னை காப்பாற்றிருக்கிறார். இந்த இடத்துல இருந்து நீங்கள் காப்பாற்றப்படணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் பெந்தேகோஸ்தே, அதாவது தொழுகை இல்லாத, தவம் இல்லாத, தியானம் இல்லாத, தொழுகை இல்லாத எல்லா வழிபாடும் என்ன வழிபாடு? பைபிள் சொல்லுகிறது, தவம் பண்ணு, தர்மம் பண்ணு, தியானம் பண்ணு, தொழுகை பண்ணு, இதை மூணையும் சொல்லுகிறது. இது மூணும் படைத்தவருக்குரிய வழிபாடு. கைதிட்டுங்களா பார்ப்போம். ஏன்னா மற்றதுக்கு எனக்கு எந்த விரோதம் கிடையாது. நான் அதை தாங்க பண்ணேன். அதான் சொல்கிறேன், நீங்களாம் என்னைக்காவது ஒரு நாள் என்ன செய்வீங்க, ஒரு திருவிழாவுக்கு போனால் பண்ணுவீங்க. நான் டெய்லி பண்ணாங்க, டெய்லி அத்தனையும் பண்ணிட்டு தான் நான் என்ன செய்வேன், தண்ணி குடிப்பேன், சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு கிடைச்ச பரிசு என்ன? அழிவு தான். ஒன்று அழிக்கும். ஏதோ அந்த ஆண்டவன் பக்தியுள்ளவனை தமக்கென்று தெரிந்து கொண்டாருங்கிற வார்த்தையின்படி என்னை தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தெரிஞ்சு என்னை அழைச்சிக்கிட்டதுனால நான் தப்பிச்சேன். அன்னைக்கு தான் நான் என்ன செஞ்சேன்னா, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நான் அந்த ஊழியத்தை என்ன செய்கிறேன். இதை உண்மையை சொல்லும்போது என்ன அடிப்பாங்க, மதத்தில் உள்ளவங்களாம் எதிர்ப்பாங்க, என்னை எப்போ வேணாலும் கொலை பண்ணலாம், என்னை எப்போ வேணாலும் தாக்கலாம். எனக்கு எதிரியே யாருன்னா சாமியார்கள், பாஸ்டர்கள், இந்த பூசாரிகள், இந்த கோயில் அர்ச்சகர்கள் தான் இருப்பாங்களே தவிர வேற யாரும் இருக்க முடியாது. சாத்தான் கூட இருக்க மாட்டான். ஏன்னா நான் இன்னைக்கு பேசுகிற விஷயங்கள் பூரா அவங்களுக்கு விரோதம், அவங்களுடைய வருமானத்திற்கும் பொழைப்புக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி. கரெக்டாக சொல்கிறேன், ஆப்பு வைக்கிற மாதிரி. பிரைஸ் எல்லாம் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அவங்களும் இந்த நிலைக்கு வந்துட்டாங்கன்னா இப்போ இருக்கிறத விட நல்லா இருப்பாங்க, ஆனந்தமாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் இதை நான் விதைக்க வேண்டிய, சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிட்டேன். நீங்கள் கேட்குறதும் கேட்காம இருக்கிறதும் உங்கள், எந்த கூட்டத்துக்கு வேணாலும் போங்க, எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, எந்த மந்திரத்தை வேணாலும் சொல்லுங்க, அது உங்கள் சாய்ஸ்.
எங்கேயும் ஏன் போய் இருக்கியா?
என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதுக்குரிய பலனை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, அடைய போகிறீங்க, அனுபவிக்க போகிறீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் வந்துட்டீங்கன்னா அந்த பரலோகத்தின் பேரின்பத்தினுடைய பலனை அனுபவிப்பீர்கள். கைதிட்டுங்களேன்.
இதுக்கு தாயா என் உயிரை கொடுத்துட்டு கிடக்கேன், இதுக்கு தாயா நான் ஊழியக்காரனாக இருக்கிறேன். இன்னைக்கு அதான் சொல்கிறோம்ல, 30 ஆட்டை மேய்க்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? அன்னைக்கு இருந்துச்சு 30 ஆடு இருந்துச்சு, மேய்ச்சோம். ஆட்டுக்குட்டி தோலில் வந்து கிடக்கும். 4 மாடு, மாதம் 30,000 ரூபா லம்பா ஆகணும். நாங்கள் சாப்பிடுறது 2000 ரூபாய்க்கு கூட எங்கள் செலவு என்ன செய்யாது? மீதி எல்லாம் தர்மங்கள், இந்த ஊழியங்கள் தான். இன்னைய வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு? Praise the Lord. இந்த ஒருத்தர் தசமம் காணிக்கன்னு கொடுப்பாரு, கரெக்டாக கரண்ட் பில்லு இருக்கும். 2500 ரூபா 3000 ரூபா கொடுப்பாரு. அது கரண்ட் பில்லுக்கு நெருங்கி வரும். 1 2 பேர் 1000 1000 கொடுப்பாங்க. அது இந்த லொட்டு லொசுக்கு செலவுகளுக்கு என்ன செஞ்சிடும்? எங்கள் செலவுகளுக்கு என்ன வரும்? நீங்கள் போடுற காணிக்கை 2 நாள் பெட்ரோலுக்கு வராது. யார் வழி நடத்திட்டு இருக்கிறா? அந்த இறைவன் வழி நடத்திட்டு இருக்கிறான். நான் என்னைக்காவது நான் கஷ்டப்படுறேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எங்களுக்கு கஷ்டம், ஏதாவது நீங்கள் உதவி செய்யுங்க, எங்கள் ஊழியத்துக்கு உதவி செஞ்சு நான் கேட்டதே என் பேங்க் அக்கௌண்ட் என்ன செஞ்சது உங்களுக்கு? இந்த யூடியூப்லேயே ஃபேஸ்புக்லேயே எதுலேயும் என்ன செஞ்சது கிடையாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, அபிஷேகம் அவ்வளவு நிறைவானது, அபிஷேகம் அவ்வளவு ஆசீர்வாதத்தை கொண்டது. இது காத்திருந்தான் பெற முடியும். ஒரு நாள் ஜெப கூட்டத்தில் பெற முடியாது, கன்வென்ஷன் கூட்டத்தில் பெற முடியாது, ஓச கூட்டத்தில் என்ன செய்ய முடியாது. அங்கே வேணால் சும்மா கையை காலை வேணால் உதறிட்டு இருக்கலாம், அது மத வழிபாடு. ஆனால் இதை பெறணும்னு சொன்னால் அவங்க காத்திருந்த மாதிரி 10 நாளோ 15 நாளோ 20 நாளோ ஒரு மாதமோ 6 மாதமோ ஒரு வருஷமோ நீ காத்திருந்து என்ன செஞ்சாகணும்? ஒரு நாள் பரீட்சைக்கு ஒரு வருஷம் பூரா என்னடா, ஒரு வருஷம் பூரா படிக்கலாம், ஒரு நாள் பரீட்சை எழுதுக்கு என்ன செய்யல? இந்த வெற்றியை அடைய, இந்த அபிஷேகத்தை, இந்த லட்சியத்தை நீ அடையுது வரைக்கும் நீ கடவுளுடைய பாதத்தில் என்ன செஞ்சாகணும்? இதுதான் பைபிள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் அப்போஸ்தலர்களுக்கு சொல்லிட்டு போன சத்தியம். மற்ற கட்டளையெல்லாம் விட்டுருங்க, இந்த ஒரு கட்டளை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சா போதும், உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிடும், உங்கள் வாழ்க்கை புனிதமாக மாறிடும், உங்கள் வாழ்க்கை அந்த அழிவில்லாத நிலையான நிறைவாழ்வுக்கு என்ன செஞ்சிரும்னா ஆயத்தமாகிவிடும். நானும் ஆயத்தமாகிட்டு இருக்கிறேன், நீங்களும் ஆயத்தமாகுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீ எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, நீ எந்த சாமி ஆடுவதெல்லாம் உண்மைதான், சாமி ஆடுவதெல்லாம், சாமி வருவதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த சாமிகள் உண்மையான சாமிகள் அல்ல, ஒளியின் ஆவிகள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், நல்ல சத்தமாக சொல்லுங்களேன். ஒளியின் ஆவி, பேய் பிசாசுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒன்று உண்மையின் ஆவி, இன்னும் ஒன்று பொய்யின் ஆவி.
ஒன்று கடவுளுடைய ஆவி, இன்னொன்று ஒளியின் ஆவி. இது ரெண்டு தான் அங்கே உலகத்தில். அதனால் அந்த பேய் இந்த பேய், பேயெல்லாம் பேய்ங்கிறது என்ன, இந்த ஒளியின் ஆவி என்ன செஞ்சிருக்குன்னா பல உருவத்தை எடுத்து இணைஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஆர்சி கிறிஸ்தவங்கிட்ட வந்தால் மரியம்மா, இந்துக்கள்கிட்ட போனால் மாரியம்மா, இங்கே வந்தால் ஜீசஸுங்க, அங்கே வந்தால் இணைஞ்சிருக்கும் ராமர், முருகர், ஐயப்பர். அவ்வளோதான். ஐயப்பர்னா நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ராமர்னா என்ன, மரியாள்னா என்ன, மாதானா நெஞ்சிருவீங்க. இங்கே துறையூர் பக்கத்தில், துறையூர் தான், கயத்தாறு பக்கத்தில், அங்கே ஒரு வீட்டுக்கு ஸ்டான்லின்னு ஒரு ஊழியக்காரர் கூட்டி போயிருந்தார். என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. அங்கே ஒரு பொம்பளை என்ன செய்வான்னா மாதா பேரை சொல்லி குறி சொல்லிகிட்டு இருக்கிறான். அங்கே போன உடனே ஜெபம் பண்ணுவோன்னாங்க. நான் ஜெபம் பண்ணுவோன்னு சரி அப்படி ஸ்தோத்திரம் போடும்போது நான் எல்லாரும் அந்த பந்தயகுஸ்தனுடைய கூட்டமே என்ன ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு எல்லாரும் சத்தமாக ஸ்தோத்திரம் போட்டுகிட்டே இருந்தாங்க. அது நாங்கள் ஒரு 7-8 பேர் போயிருந்தோம். நான் என்ன செஞ்சேன்னா, சாத்தானே வெளியில் வா, ஒளியின் ஆவியே இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த பொம்பளை விட்டு வெளியேறுனேன். அது ஓன்னு கூப்பாடு விட்டு, ஏ என்ன வெளியே போன்னு சொல்லாத, சாத்தான்னு சொல்லாத, நான் மாதா அப்படின்னுச்சு. நான் பிசாசே பேசாத, ஒளியின் ஆவியே இந்த சரீரத்தை விட்டு வெளியேறின உடனே பொத்துன்னு கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவ குறி சொல்கிறா, அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் தண்ணி மந்திரிச்சு வேற மற்ற இதுக்கெல்லாம் வந்து அவட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்கன்னு. அதுக்கப்புறம் அந்த எந்திரிச்சதுக்கப்புறம் இந்த விவரத்தை சொல்கிறாங்க, அடாடாடா இது ஆர்சி கோட்டல்லா, நம்ம மாதால பேயின்னு சொல்லி வெளியேற்றின்னு சொன்னால் இந்த ஊரை விட்டு தப்பிச்சு என்ன செய்ய முடியாது. வேற கூப்பிட்டு விளக்கம் சொல்லி வேற அவளை ஜெபம் பண்ணி வச்சு கொஞ்ச நேரம் காத்திருக்க வச்சு அன்னைக்கு ஆண்டவன் அந்த அபிஷேகத்தை அந்த புள்ள மேலே இறக்குனான். அந்த அபிஷேகத்தை பெற்றதுக்கப்புறம் அங்கே இருந்த அந்த கூட்டம் பூரா உண்மை எது என்று தெரிந்து கொண்டது. கைத்தட்டுங்களா பார்ப்போம். இன்னைக்கு உங்கள் ஊருக்குள்ளேயோ இல்லை வேற எங்கேயோ வெளியூர்லேயோ இந்த மாதிரி ஒருத்தன் குறி சொல்கிறாங்க, மந்திரிச்சு கொடுக்காங்க, நோய் சுகமாகுது, கரெக்டாக சொல்கிறாங்க, இது எல்லாமே என்னதுன்னா ஒரு ஒளி நாவிக்கு எல்லாமே தெரியும். அதை நம்பி நீங்கள் அதை வழிபட்டுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உனக்கு மோட்சம் கிடைக்காது, உனக்கு நிம்மதி கிடைக்காது. அதனால் நான் ஏன் ஊழியக்காரனானா, இந்த கண் வெளிச்சம் தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போ எல்லாருமே இந்த ஒளியில் இருட்டுக்குள்ள தானே கிடக்காங்க, இந்த சத்தியத்தை எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் நான் அந்த ஊழியத்தை இது. அதனால தான் அந்த பெந்தேகோஸ்தே அந்த சபை வழிபாட்டுகளை கூட நான் என்ன செய்யலை, பெரும்பாலும் போகலை. இந்த தியானத்திலே நிற்கிறேன், தவத்திலே நிற்கிறேன், தொழுகையிலே நிற்கிறேன். இதான் விஷயம். அதனால் இதான் உண்மை. நான் அறிஞ்சதை அனுபவித்ததை இன்றைக்கி அது எனக்கு பலன் அளிக்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை என்ன செய்வார்னா வழி நடத்துவார். Praise the Lord. Hallelujah.